ஹாய் காய்ஸ், அறிவோம் தையலை அதிநுட்பமாய். மெயின் டாட்ஸ் அதைத்தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முன்துண்டை நான் வெட்டி வச்சுருக்கிறேன். முன்துண்டை மட்டும்தான் வெட்டி வச்சுருக்கிறேன். அதில் இன்னும் என்னென்ன வேலை பார்க்கணும் அப்படின்ட்டு எதுவுமே நம்ம செய்யலை. இந்த மெயின் டாட்ஸு எவ்வளோ அகலத்தில் போடணும், எவ்வளோ உயரத்தில் போடணும் அப்படிங்கிறத அளவு ப்ளவுஸை வச்சே நாம் அளக்க தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸை வச்சு நாம் அளப்போம். இந்த டாட்ஸ் இருக்குது பாருங்கள், மெயின் டாட்ஸு, அதோடைய அந்த மேல் முனையை பிடிச்சிக்கணும். கீழ்ப்பக்கம் அந்த தையல் வரைக்கும் கரெக்டாக எடுத்துக்கணும். இது எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத
டேப் வச்சு அளக்கணும். அப்படி அளக்கிறப்போ ப்ளஸ் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக நாம் எடுத்துக்கணும். இப்போது இந்த ப்ளவுஸில் டாட்ஸோடைய அந்த சரியான உயரம் அப்படின்னா 2.5 வருது. ப்ளஸ் ஒரு 1/2 இன்ச் அதிகமாக நம்ம எடுத்துக்கணும். இப்போ இந்த ப்ளவுஸ்க்கான டாட்ஸோடைய உயரம் 3 இன்ச்சு அப்படின்ட்டு ஆகுது. இதை நம்ம குறிச்சியும் வச்சுக்கணும். இந்த டாட்ஸை வந்து எவ்வளோ அகலத்தில் போடுறது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதே அந்த மெயின் டாட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பாயிண்ட்டை நாம் பிடிச்சிக்கணும். அதிலிருந்து இந்த வெளிப்பக்கமாக எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நாம் அதே மாதிரி அளந்துக்கணும். ப்ளஸ் ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ராவாக நாம் சேர்த்துக்கணும். இப்போது மெயின் டாட்ஸோடைய உயரம் அகலம் ரெண்டையும் நாம் எடுத்துட்டோம். இதை நம்ம ப்ளவுஸ் வெட்டி வச்சுருக்கிறோம் இல்லையா, முன்துண்டு, அதில் வந்து வரையலாம்.
டாட்ஸ்க்கான உயரத்தை நம்ம எடுத்தோம் இல்லையா, அந்த உயரம் எவ்வளோ இருந்துச்சோ அதை வந்து கரெக்டாக அளந்து நம்ம ஒரு கோடு ஒன்று நேராக போட்டுறணும். 3 இன்ச் அளவுக்கு தான் உயரம் இருந்துச்சு. நம்ம வந்து 3 இன்ச்சுன்னு இல்லை, நேராக ஒரு கோடு ஒன்று நம்ம போட்டுக்கலாம். அந்த கோட்டில் அந்த 3ங்கிற இடத்துல நாம் ஒரு பாயிண்ட் ஒன்று செஞ்சுக்கிட்டோம்னா போதும். அடுத்தது எவ்வளோ அகலத்தில் நம்ம அளந்தோம் அப்படிங்கிறத பாயிண்ட் பண்ணணும் இல்லையா, அதை அகலம் வந்து இந்த பக்கம் வரா மாதிரி வச்சுக்கணும். இது ரெண்டும் ஒரு இடத்துல வந்து கோடு ரெண்டும் வெட்டும் இல்லையா, அந்த வெட்டுற பாயிண்ட்டு தான் நமக்கான தைக்க வேண்டிய பாயிண்ட்டு.
இப்போது இந்த டாட்ஸ்க்காக மெயின் டாட்ஸ் கோடு போட்டோம் இல்லையா, அதுக்கு ரெண்டு பக்கமும் ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு நாம் பாயிண்ட் பண்ணிக்கணும். 1 இன்ச் வந்து ஆவரேஜ், அதனால் 1 இன்ச்சே ஆரம்பத்தில் நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதை அப்படியே இப்படி நம்ம கிராஸாக ஒரு கூம்பு மாதிரி வரைஞ்சிட்டோம்னா இப்போ மெயின் டாட்ஸ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் அந்த சென்டரை பிடிச்சி நம்ம ஒரு கட்டிங் ஒன்று போட்டுக்கணும். அதே மாதிரி அந்த மேல் பக்கம் அந்த பாயிண்ட் இருக்குது பாருங்கள், அங்கே வந்து ஒரு பேனா அல்லது தையல் மிஷினோட ஊசி கூட நம்ம எடுத்துக்கலாம். அதால் வந்து ஒரு நல்லா இப்படி குத்தி அழுத்தி விட்டோம்னா ஒரு ஹோல் மாதிரி நமக்கு ஒரு அடையாளம் தெரியும். அது வந்து ரெண்டு துணியையும் சேர்த்து வச்சு நம்ம செஞ்சிடணும். இப்போது இதுதான் வந்து மெயின் டாட்ஸு. இது எப்படி போடுறது, இப்போ நம்ம எப்படி போட்டோம் அப்படிங்கிறத நீங்கள் வெவ்வேறு அளவு உள்ள ப்ளவுஸை எடுத்து இதே மாதிரி நீங்கள் வரைஞ்சி பழகுங்க. சரியா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.